தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நோய்களை குணப்படுத்தும் மாதா கோயில் கிணற்று நீர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நோய்களை குணப்படுத்தும் மாதா கோயில் கிணற்று நீர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அன்னை மரியாள் இந்த உலகத்தில் இன்றும் அவர் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அன்னை மரியாள் இந்த உலகத்திலே இன்றும் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். தன்னை விசுவசிப்போரை அவர் கைவிடுவது கிடையாது. அவரிடம் ஜெபிப்போர்கள் நன்மையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுச் செல்கிறார்கள். ஒரு ஊரில் அன்னை மரியாள் எழுப்பப்பட்ட கோயில், அன்னை மரியாளுக்கு எழுப்பப்பட்ட கோயிலில் உள்ள கிணற்று நீர் நோய்களை குணப்படுத்துகிறது. இதனால் பிணியாளர்கள் அங்கே கூட்டம் கூட்டமாக குவிகின்றார்கள். நோய்கள் குணமாகி சாட்சி சொல்கிறார்கள். அந்த கோயிலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அது வேறு எந்த நாடுமல்ல, நாத்திகத்தை பரப்பிய ரஷ்யா, கம்யூனிஸ்ட் நாடு ரஷ்யா, கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஒரு நாடு ரஷ்யா. அந்த நாட்டிலே தான் பார்க்கிறோம். புசின்கா என்ற ஒரு ஆற்றங்கரை, அந்த ஆற்றங்கரையில் புசினோவா என்ற ஒரு ஊர். அந்த புசின்கா நகரின் ஆற்றின் வலதுகரையில் புசினோவா என்ற ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்திலே ஒரு பெண், திருமணமாகாத கண் பார்வையற்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தார். திருமணமாகாத கண் பார்வையற்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தார். அவருக்கு அன்னை மரியாள் கனவிலே தோன்றி தன்னுடைய தாயாரை அழைத்து கொண்டு தான் சொல்லுகின்ற ஆற்றங்கரைக்கு செல்லுமாறு கூறினார். அவ்வாறே அடுத்த நாள் தன்னுடைய தாயாரை அழைத்து கொண்டு அன்னை மரியாள் குறிப்பிட்ட அந்த ஆற்றங்கரைக்கு சென்றார். அன்னை மரியாள் சொன்னபடியே அந்த ஆற்று நீரை எடுத்து கண்களை கழுவுகிறாள். உடனடியாக அவள் கண் பார்வை பெறுகிறாள். இது மிகப்பெரிய அதிசயம். அன்னை மரியாள் சொன்னபடி சொன்ன இடத்துக்கு போய் ஆற்று நீரை எடுத்து கண்ணை கழுவுகிறாள், கண் பார்வை பெறுகின்றாள். அடுத்தபடியாக அன்னை மரியாள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அந்த இடத்தை தோண்டுமாறு கூறுகிறார். அந்த இடத்தை தோண்டினால் அங்கே தன்னுடைய படம் கிடைக்கும் என்று கூறுகிறார். அந்த படத்தை ஆலயத்தில் கொண்டு போய் வைக்குமாறு கூறுகிறார். அன்னை மரியாள் சொன்னவாறே கண் பார்வை அடைந்த அந்த பெண் ஆச்சரியப்பட்டு அன்னை மரியாள் சொன்ன இடத்தை தோண்டுகிறார். தோண்டிய இடத்தில் அன்னை மரியாளுடைய புகைப்படம் கிடைக்கிறது. அந்த புகைப்படத்தை பங்கு ஆலயத்தில் வைத்து அனைவரும் வழிபட்டு வருகிறார்கள்.
அந்த புகைப்படம் எடுப்பதற்காக தோண்டப்பட்ட குழியானது தற்பொழுது கிணறாக மாறியுள்ளது. அது நீரூற்று பொங்கி கிணறாக மாறியுள்ளது. அந்த கிணற்று நீரை குடிப்பவர்கள், கிணற்று நீரில் குளிப்பவர்கள் நோய்கள் நீங்கி பூர்ண சரீர சுகம் பெற்று செல்கிறார்கள். இதனால் ரஷ்யாவை சார்ந்த கால் ஊனமுற்றவர்கள், கை ஊனமுற்றவர்கள், மனநலம் குன்றியவர்கள், அனைத்து நோய்களாலும் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த மாதா கோயில் கிணற்று நீரை குளித்து குடித்து நோய்கள் நீங்கி செல்கிறார்கள். அன்னை மரியாள் இன்றளவும் இந்த உலகத்தில் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஆகவே ரஷ்யா செல்ல வாய்ப்புள்ளோர் புசினோவா கிராமத்தில் உள்ள அந்த ஆலயத்துக்கு சென்று மாதா கோயில் கிணற்று நீரை குளிக்கவும் குடித்து நோய்கள் நீங்கி குணமடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். அல்லது அன்னை மரியாளிடம் வழக்கம்போல் ஜெபித்து நோய்கள் நீங்க வேண்டிக் கொள்ளவும். கண்டிப்பாக உங்களுடைய நோய்கள் எல்லாம் நீங்கும், பூரண சரீர சுகம் கிடைக்கும்.